வாங்க, இன்றைக்கி நம்ம கருவேப்பிலை பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல தேவையான கருவேப்பிலை கொஞ்சம், ஒரு கப்பு கடலைப்பருப்பு, ஒரு கப்பு உளுந்தம்பருப்பு, தேவையான அளவு மிளகா, பெருங்காயம், உப்பு, இதெல்லாம் நல்லா எடுத்து வச்சுட்டு பூண்டு கொஞ்சம் தேவையான அளவு எல்லாத்தையும் நல்லா கிரைண்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு அது எல்லாத்தையுமே ஆறினோடனே மிக்ஸி ஜாரில் போட்டு அதை ரெடி பண்ணிக்கலாம்.
அது உள்ள தெரியுறது தானே எடுக்கணும்.
அதெல்லாம் தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கிட்டு சுட சுட தோசையை ஊற்றி தொட்டு சாப்பிட வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். தோசையை ஊற்றிட்டு தொட்டு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. நல்லதே நினைங்க, நல்லதே செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். Okay, bye friends.